தூய்மை பணியாளர்களுடன் சேர்ந்து ராஜவாய்க்கால் சுத்தம் செய்த கவுன்சிலர். வாட்ஸ்அப்பில் வைரலாகும் வீடியோ. கோவை மாநகராட்சி 86வது வார்டு பகுதியில் ராஜவாய்க்கால் சுத்தம் செய்யும் பணியில் மாநகராட்சி ஊழியர்களுடன் சேர்ந்து பணியாற்றிய கவுன்சிலர் அகமது கபீர் ஈடுபட்ட வீடியோ வாட்ஸ்அப் தளத்தில் வைரலாகி வருகிறது. உக்கடம் குழந்தை கவுண்டர் வீதி பகுதியில் அமைந்துள்ள ராஜவாய்க்கால் தொடர்ந்து குப்பைகள் அதிகமாக சாக்கடை நிரம்பி வழிகிறது. மழைக்காலத்தில் பொதுமக்களுக்கு மிகவும் பாதிப்பாக இருந்த நிலையில் அதனை சுத்தம் செய்ய தூய்மை பணியாளர்கள் பணியில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். அப்போது அப்பகுதி கவுன்சிலர் மனிதநேய மக்கள் கட்சியின் அகமது கபீர் தூய்மை பணியாளர்களுடன் உடன் சேர்ந்து நீர்வழி பாதையை சுத்தம் செய்ய ஆரம்பித்தார். பொதுமக்கள் மழைக்காலத்தில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ராஜவாய்க்காலில் குப்பைகளை கொட்டாமல் குப்பை தொட்டியில் கொட்ட வேண்டும் என்று அவர் தெரிவித்துக் கொண்டார். இந்த வீடியோ இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது.
இடத்துலையும் நின்று இந்த பணிகளை செய்கிறாங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம மாநகராட்சி ஆணையாளர் வந்து இந்த மாதிரி நீர்வழி தடங்களை மேம்படுத்தணும், அதை சரிப்படுத்தணுன்றதில் ரொம்ப முனைப்பாக இருக்கார். நிறையா குளங்களுக்கு வர இருந்த நீர்வழி பாதையில் இருந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாத்தையும் எடுத்திருக்காரு. அதே மாதிரி லங்கா கார்னர் பகுதியில் இருந்த ஒரு பெரிய மழைக்காலங்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கண்டிருக்காரு. அதனால் நம்ம பொதுமக்களும் இவங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணுன்றத கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த நீர்வழிப்பாதை வந்து ஒரு பெரு வெள்ளமோ பெருமழையோ ஏற்பட்டால் இந்த பகுதியில் உள்ள நீர் வெள்ளத்தை கொண்டு சேர்க்கிற முக்கிய பங்கு இந்த நீர்வழிப்பாதைக்கு தான் இருக்குது. இதை உணர்ந்து நம்ம தலைமுறைக்கு பாதிப்பு வராமல் இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடையும் இதை வந்து மக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
இது அப்படியே விட்டுருங்க. அது ஒரு வாய்க்கா மாதிரி ஆக்கிட்டா தண்ணியை ரவுண்டு இழுத்துடலாம். ஏமாப்ல இது மேலே இருக்கட்டும். இந்த ஒரு வாய்க்கா மாதிரி ஆக்கிட்டோம்னா இந்த தண்ணியை இழுத்துடலாம். நம்ம குப்பையை சௌக்கியமாக அள்ளுறது தண்ணி
இந்த மாதிரி மேடு இந்த ஓரத்திலே போட்டேன்.
ஓரத்துலேயே போட்டு.
அதே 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 அதுலேயே போங்க. அதுலேயே போங்க.